முருகா, நீ கிளம்பு.
அது பகல் ஃபுல்லா இங்கே இருந்துக்கோங்க. எல்லாம் முடிஞ்சதும் ராத்திரியே இடத்த காலி பண்ணிடணும். புரியுதா?
என்ன?
இல்ல, சும்மா சொன்னேன்.
ம் ம்
அதோ கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். வரேன்.
சுப்பு, ஊத்துரா.
வா வா. ஐயோ கடவுளே, இந்த ராத்திரி மட்டும் எப்படியாச்சும் போயிடணும். நம்ம இந்த இடத்துல ரொம்ப நேரம் இருக்கிறது நல்லதில்ல. வா, சீக்கிரம் போயிடலாம். சீக்கிரம் இரு.
கௌசல்யா, நம்மளும் கலந்துருக்கலாம்ல கோலாட்டத்துல?
அதோ எஸ்ஐ வராங்க பாரு.
ஆ,
டெக்கரேஷன்லாம் எப்படி போகுது?
எல்லாம் ரெடியா இருக்கு. இந்த முறை பெண்களோட கோலாட்டம்.
காலையில இருந்து உங்களை பார்க்க முடியலையே.
திடீர்னு தானே பிரசிடென்ட் கூப்பிட்டு ஏதாச்சும் வேலை சொல்றாங்க. எல்லாம் என் தலையில தான் விடியும். இந்த அப்படி
என்னாச்சு?
என்ன என்னாச்சு?
இதை விட என்ன ஆக இருக்கு? இங்க வாங்க, நான் சொல்றேன்.
என்ன விஷயம்? என்ன என்ன?
அது எனக்கு சின்ன வயசுல இருந்து பொய் சொல்ற பழக்கமே இல்ல. இருந்தாலும் நான் சொல்றேன். இந்த சந்துருவையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் வெளியே அனுப்ப அடியால கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆ,
3 ரவுடிங்க. அவங்கள பார்த்தாவே பேண்ட்லயே போயிடுவாங்க.
ஐயோ.
ஐயோ, ஆனா பஞ்சாயத்துல இப்படி ஒரு முடிவு எடுக்கலையே.
அதான் எனக்கும் புரியல. நான் தான் சொன்னேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. அதே மாதிரி நீங்களும் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ம்.
கான்ஸ்டபிள் வண்டி எடுங்க.
ஏய், அடியாளுங்க வந்திருக்காங்கன்னு சொன்னா ஆ?
அதுவும் நமக்கு தெரியாம மேடம் எப்படி?
ஆ?
ஆமா, எத்தனை ரவுடிங்க வந்திருக்காங்க?
இத நீ யார்கிட்டயும் போய் சொல்லிடாத.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
ஹலோ ராகினி, ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, இல்ல எந்த தகவலும் தெரியல.
நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
சரி கூப்பிடுறேன்.
ம்.
கொன்னுட்டீங்களா இல்ல கையை காலை வெட்டி ஆத்துல போட்டுட்டீங்களா?
நீ நீ என்ன உளறிட்டு இருக்க?
மறைக்காதீங்க. நீங்க அடியால கூப்பிட்ட விஷயம் இப்போ ஊர் ஃபுல்லா பரவிருச்சு. நம்மெல்லாம் பொண்ணுங்க, ஏதாச்சும் ரகசியத்தை நம்மளால ரகசியமா வச்சுக்க முடியுமா? என்கிட்ட ஒரு வார்த்தையாச்சும் சொல்லிருக்கலாம்ல. அவன் கையில கால்ல விழுந்தாச்சும் நான் அவனை திருப்பி அனுப்பியிருப்பேன்ல. சந்துருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் பாத்துக்கோ, அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
ஹலோ,
அதிபயங்கர செயல்தான் நேற்றிரவு பொன்னம்பட்டி ஊரில் நடைபெற்றுள்ளது. பஞ்சாயத்து ஆபீஸ் தான் இங்கு தகர்க்கப்பட்டுள்ளது. 9ஆம் ஆண்டு நினைவு நாளை கொண்டாடும் அதே ராத்திரியில் இந்த ஊரின் வீரமங்கையான சாவித்ரி தேவியின் சிலை முழுவதும் அடையாளம் தெரியாத சில நபர்களால் சிதைக்கப்பட்டுள்ளது. இந்த ஊரின் பெண் அரசியலை தாக்கும் விதமான செயல் இது.
நேத்து நைட்டு ஒரு 12 மணிக்கு எல்லா ஆம்பளைங்களும் வந்து இந்த இடத்த
இந்த ஊரின் பிரசிடென்ட் கொண்டிருக்கிறார்.
இப்படிப்பட்ட எதிரிங்க யாரா இருக்கும்?
யாருக்கு தெரியும்க்கா?
இந்த செயலை செய்த நபர்கள் யார் என்று இன்னும் ஆதாரத்துடன் பிடிபடவில்லை.
பாவிங்க எப்படி பண்ணிட்டாங்க பாரு.
என்னடா அது?
மேடம் வந்துட்டாங்க.
நேத்து ராத்திரி ப்ரோக்ராம்க்கு நடுவுல தான் இது நடந்திருக்கு.
இதோ பிரசிடென்ட் வந்து கொண்டிருக்கிறார். மேடம், இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு
கொஞ்சம் தள்ளி நில்லுமா, தள்ளு தள்ளு தள்ளுங்க. ம்
நான் மட்டும் பேசினா போதுமா?
பத்தாது. மேடம் ப்ளீஸ்
செலிபிரிட்டி வரான்னு பாக்குறேன்.
ம் ம்.
ஏதாவது ஒரு தகவல் சொல்லுங்களேன். இதுக்கு பின்னாடி யார் இருப்பான்னு உங்களுக்கு தோணுது? உங்களோட அபிப்பிராயத்தை தான் இந்த ஊர் மக்கள் கேக்குறாங்க.
ராகினி,
இதோ வர வரேன்.
டேய் வாடா,
முதல்ல இருங்க, நானும் வரேன்.
சீக்கிரம் உட்காரு.
போலாம் போலாம். வேற லெவல்ல பண்ணிட்டீங்க முதலாளி. ஆமா, இப்ப எங்க போயிட்டு இருக்கீங்க?
நீ கொஞ்சம் பேசாம வரியா? இவனுங்களை தான் தேடிட்டு இருந்த உக்காந்துருக்கானுங்க பாரு.
அப்படியா? இங்க என்ன பண்றானுங்க?
இது வேற.
முதல்ல நான் ஸ்டாண்ட் போடவா?
விடு விடு, வாடா என் தங்கம் செல்லுமே. கலக்கிட்ட இங்க வா, கைய கொடு முதல்ல. நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல. எதுவும் தெரியாத மாதிரியே நிக்கிறான் பாரு திருட்டு பையன். பொண்ணுங்க ஒயிட் ஹவுஸா நினைச்சிட்டு இருக்க இடத்த தகர்த்துட்டியடா. அதுக்காக நான் உனக்கு ஒரு ரூபா தரேன். இது உனக்கு போனஸ் வச்சுக்க.
கலக்கிட்டப்பா.
என்னடா ஆச்சு உங்களுக்கு?
என்னடா இது?
காசு வாங்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சிருவேன்னு சொன்னீங்க, இதுதான் நீங்க செய்யறதா?
இதெல்லாம் இங்க பண்ணக்கூடாது.
ம்.
நல்ல குளிர் குளிர் காஞ்சிட்டு இருந்தேன்.
ஒரே ஒரு ராத்திரி, அதான் நம்ம அக்ரிமெண்ட். சகிக்க வேண்டிய எல்லாத்தையும் நாங்க சகிச்சுக்கிட்டோம். இது எங்க ஊரை நிலைநிறுத்த வேண்டிய பிரச்சனை. எங்க பஞ்சாயத்து ஆபீஸை இல்லாம ஆக்கிட்டாங்க.
ஆபீஸே இல்லாம ஆக்கினது நான் தான். இதுக்கு முன்னாடி உன்னையும் உன் தங்கச்சியும் நடு ரோட்ல நாய் மாதிரி அடிச்சதும் நான் தான்.
யாரு? யார் நீ?
நான் யாருன்னு சொன்னா உனக்கு தெரியாது. உன் அம்மாவை தான் எனக்கு தெரியும். பொன்னாம்பட்டியில நடந்த சாராய கேஸ்ல முதல் கைதி ஐயப்பனோட மகன் பைரவன். அன்னைக்கு உங்க அம்மாவும் சில பொம்பளைங்களும் சேர்ந்து என் அம்மாவையும் என்னையும் ஊரை விட்டு விரட்டிட்டாங்க. ஜெயிலேயே கடந்து துடி துடிச்சுதான் என் அப்பா செத்தாரு. எங்க அம்மாவும் பொண்ணுன்னு நீங்க நினைக்கலையாடி? அந்த சாவித்திரி அன்னையிலிருந்து பொண்ணுங்கிற பேரை கேட்டாலே வெறி வருது. காத்துக்கிட்டு இருந்தேன்டி இப்படி ஒரு சந்தர்ப்பத்துக்காக. நான் விட மாட்டேன். இந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொம்பளையும் விட மாட்டேன்.
பெண் புத்தி பெண் புத்தின்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? இப்படி நடக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன?
அந்த ராகினி சொல்றத கேட்டு குதிச்சாங்கல்ல,
அவ தலைமறைவாயிட்டா.
அதானே.
அவளுக்கு நான் வச்சிருக்கேன்.
பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு இப்ப புதுசா வருவான்னு யாருக்கு தெரியும்?
அவ முளைக்கெல்லாம் இல்ல, நாம தானே போய் கூப்பிட்டு வந்தோம்.
ம்
அதனால கேஸும் போட முடியாது, மேல் இடத்துலயும் சொல்ல முடியாது.
ம்
இதெல்லாம் இன்னும் முடியல. இதுக்கப்புறம் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், வன்கொடுமை, அப்படி பொண்ணுங்களுக்கு எதிரான இந்த உலகத்துல என்னென்னலாம் இருக்குதோ அது எல்லாமே இங்க நடக்கும். அத தடுக்க எந்த பெண்கள் கூட்டத்தாலையும் முடியாது. அது இந்த ஊரோட மாற்ற முடியாத தலையெழுத்து.
ஏய், நல்லா மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன்.
சீக்கிரமா வாங்க. என்னது இது இவ்ளோ காத்து அடிக்குது?
இந்த மாதிரி புயல் வந்தா நிஷா உஷான்னு பொண்ணுங்க பேர் வைப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
முதலாளி அங்க பாருங்க,
என்னத்தை பாக்குறது, இது ஆம்பளை புயல் பைரவா.
பொம்பளைங்க எல்லாம் பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க.
வாங்க சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புவோம்.
சீக்கிரம் வாங்க வாங்க சீக்கிரம்.
முதலாளி, அந்த பைரவன் நம்மள ஒண்ணும் செய்ய மாட்டான்ல?
நம்ம பயப்படுறதுக்கு எதுவும் இல்ல. கேள்விப்பட்ட வரைக்கும் பொண்ணுங்களை மட்டும் தொந்தரவு பண்ற வித்தியாசமானவ அவன். அதை எடுத்து உள்ள வைடா.
அடி புஷ்பா, நான் சொல்றது முதல்ல அப்புறமா பேச. முதல்ல தங்கச்சியோட காதல, இப்போ அடியாளுங்கிற பேர்ல ஒருத்தன். இந்த ஊரு இந்த மாதிரி ஆகிறதுக்கு பிரசிடென்ட் ஒரு ஆள் தான் காரணம். ஒரு பொருளைய கிளப்பி விட்டா அவங்க பதவி போயிடும். அதுக்கான கரெக்டான டைம் இதுதான். அப்படி ஏதாவது செய்யறதா இருந்தா நீ என் கூட இருப்பல்ல? ம், ச்சே, நான் அப்புறமா கால் பண்றேன், கரண்ட் போயிடுச்சு. இந்த ஜன்னலை கொஞ்சம் மூடிட்டு படுத்தாதான் என்ன? ஐயோ பைரவன்! என்னங்க, எந்திரிங்க எந்திரிங்க பைரவன், எந்திரிங்க.
என்ன
பைரவன் வந்து நிக்கிறான்னு சொல்றேன்ல.
எங்க?
அதோ அதோ அங்கதான் நான் பார்த்தேன், அங்கதான் நின்னுட்டு இருந்தான்.
அங்க யாருமே இல்லையே. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? சும்மா தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பிட்டு இருக்க.
இல்ல இல்ல, நான் பார்த்தேன், இங்கதானே நின்னுட்டு இருந்தான்.
ஒருவேளை பைரவன் வந்திருப்பானோ? வந்தாலும் ஆம்பளைங்க ஒன்றும் பண்ண மாட்டான்ல.
காணோம், என்னாச்சு?
என்னங்க என்னங்க, எனக்கு இப்ப தோணுது நமக்கு ஒரு குழந்தை பெத்துக்கலாமான்னு.
இப்ப என்ன சொன்ன?
அது என்னன்னா, நீங்க எப்பவும் என்கிட்ட கேப்பீங்கல்ல, இன்னொரு குழந்தை வேணும்னு.
அப்ப ஊர் பஞ்சாயத்துல முடிவெடுத்துட்டாங்கன்னு சொன்னதெல்லாம்
இப்ப பஞ்சாயத்துல தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
அப்படின்னா என்னோட விஷயமும் முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொல்ற.
ஆமா.
இதெல்லாம் நீ முன்னாடியே சொல்ல மாட்டியா?
என்னங்க? என்னங்க?
என்ன கடவுளே,
ஐயோ. ம். ம். உங்களுக்கு இங்க ஏதோ கட்டி இருக்கு.
அடி போடி, இன்னைக்கு தான் நீ அதை பாக்குறியா?
என்னங்க, நீங்க தூங்கிட்டீங்களா? பயமா இருந்தா என்ன புடிச்சுக்குங்களேன்.
உனக்கு பயமா இருந்தா என்ன பிடிச்சுக்க.
இதெல்லாம் உண்மைதானா?
கபி கபி மேரே தில் மே.
வர டைமை பாரு. எங்கடா போன இவ்வளோ நேரம்? பெருக்கி பெருக்கி என் இடுப்பெல்லாம் வலிக்குது.
நேத்து நைட்டு எனக்கும் இடுப்பு வலிதான்.
என்ன மூஞ்சில பல்ப் எரியுது?
முதலிரவு முடிஞ்சிருச்சு முதலாளி. நேத்து நைட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு.
துரோகி உனக்குமாடா? உனக்கு முன்னாடியே வந்து உக்காந்துட்டு இருக்கானுங்க பாரு இந்த 3 பேரு.
ம்.
ஓ, வெக்கத்தை பாரு, வெக்கம் கெட்டவனுங்களுக்கு.
சீ போங்க. நீங்க தான் ரொம்ப பாவம்.
போடா.
ம்.
Thank you.